Hello hi friends, India vs England முதல் T20 match நடந்தது. நேற்று ஆட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியகுமார் டாஸ் வின் பண்ணி இங்கிலாந்தை பேட் பண்ண சொன்னாங்க. இங்கிலாந்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. 5 T20 match விளையாட போகிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இங்கிலாந்து பேட்டிங் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பால்லே வந்து சால்ட் வந்து அர்ஷதீப் பாங்கில் கேட்சை கொடுத்து போய் அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா டக்கட் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் 4 ரன் அடித்து அவரும் விக்கெட்டை கொடுத்துட்டாரு. இதனால் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து ஓப்பனிங்லேயே தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய பவுலரை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அர்ஷதீப் பால் வந்து ஸ்விங் ஆகிறத வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களும் தடுமாற ஆரம்பித்தாங்க. அதன் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நெக்ஸ்ட்டு வந்து பேட்ஸ்மேன்களும் தடுமாற ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி 6 4 அடித்தாருங்க. அதற்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா வருண் சக்கரவர்த்தி தமிழ்நாட்டை சேர்ந்தவருங்க. அவர் வந்து மிரட்டி விட்டாருன்னு சொல்லலாம். க்ளீன் போல்ட் ஆக்கிட்டார். பிறகு பார்த்திங்கன்னா ஜோஸ் பட்லர் நல்லா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி அவரையும் விக்கெட்டை எடுத்துட்டாருன்னு சொல்லாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அர்ஷதீப் சிங் வந்து 2 விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி 3 விக்கெட்டு. ஸ்பின்னில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கலக்கியிருக்காங்க. அதோட பார்த்திங்கன்னா ஹர்திக் பாண்டியா 2 விக்கெட்டு, அக்சர் பட்டேல் 2 விக்கெட்டு. ஸோ பார்த்திங்கன்னா இங்கிலாந்து வந்து 20 ஓவர் முடியில் வந்து 132 ரன் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுது. தட்டு தடுமாறி வந்து ஆல் விக்கெட்டு இழந்துட்டாங்கன்னு சொல்லாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து அதிகபட்சமாக 50 ரன் அடிச்சிருந்தார் அந்த அணிக்காக. ஸோ இந்திய அணி பவுலர்கள் வந்து ரொம்பவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பேட்டிங்லேயும் சரி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு இந்திய ரசிகர்கள் நினச்சிருந்தாங்க. அதேமாரி தாங்க 133 ரன்னு வெற்றி என்ற இலக்குடன் ஆட ஆரம்பித்த இந்தியா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சஞ்சு சாம்சன் மற்றும் வந்து அபிஷேக் சர்மா இவங்க 2 பேருமே வந்து நல்லா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி நல்லா ஒரு வெற்றியை கொடுப்பாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் சஞ்சு சாம்சன் வந்து நல்லா ஓப்பனிங்கில் நல்லா 6 4 அடித்தார். அவர் விக்கெட்டை அவுட்டாக பின்னர் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா நல்லா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி நாலா பக்கமும் 6 4 அடித்து இந்திய வெற்றிக்கு முக்கிய பங்காக வகிச்சிட்டாருன்னு சொல்லாங்க. ஃபார்ம்லேயே இல்லாமல் இருந்தார், ஃபார்முக்கும் வந்துட்டார் அவரும். பிறகு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை வந்து வீழ்த்திட்டாங்கன்னே சொல்லாங்க. குறைந்த ஓவர்லேயே வந்து இந்தியா வின் பண்ணிட்டாங்க. 12.3 பால்லேயே வந்து 133 ரன்னு இலக்கை அடிச்சிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்திய பேட்ஸ்மேன்களை பார்த்து ஜோஸ் பட்லரை வந்து ஆச்சரியப்பட்டிருக்காருங்க. ஏன்னா இந்திய பேட்ஸ்மேன் எந்த அளவுக்கு ஆடுறாங்கன்னு நினச்சே பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து அதிரடியாக காமிச்சிருக்காங்க. மிரண்டு போயிட்டாரு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.